நடிகர் கிங்காங்கை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுவோம். நடிகர் கிங்காங் மனைவி யார் தெரியுமா? அவர் இப்போது எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். வளர்ச்சி குறையாத பிறந்த தமிழ் சினிமாவில் பிரபல காமெடி நடிகராக வலம் வந்து கொண்டிருந்தவர்தான் நடிகர் கிங்காங் ஆவார். இவர் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிவந்த அதிசய பறவை திரைப்படத்தில் ஒரு சின்ன ஒரு காட்சியில் நடித்து லிட்டில் ஸ்டார் என்ற பெயரிலும் இணையதளத்தில் பெரும் வைரலாகி வந்தார். இந்த காட்சி அவருக்கு ஒரு நல்ல அடையாளத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது என்றும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக பல்வேறு தமிழ் படங்களில் நகைச்சுவை ரோல்களில் நடித்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்து நடிகராக இவர் பார்க்கப்பட்டு வந்தாரும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமன்றி நடன கலைஞராகவும் மேடை நிகழ்ச்சிகளையும் வழங்கியுள்ளார். அதன் காலகட்டத்தில் லிட்டில் சூப்பர் ஸ்டார் என்ற பெயரில் பிரபலமாகி வைரலாகி வந்தவர்தான் இவராவார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் வறுமையில் வாடப்படுவதாகவும் இவருக்கு பெரிதாக வருமானம் கிடைக்கவில்லை எனவும் செய்திகள் வெளியாகின. மீண்டும் திரைப்படங்களில் நடிக்க திரைப்பட வாய்ப்புகளை பெற்று நடிக்கத் தொடங்கினாராம். இதன் பின் இவருக்கு திரைப்பட வாய்ப்புகள் பலர் கொடுத்தும் தொடங்கியுள்ளனர். போக்கிரி படத்தில் ஒரு நடன காட்சியில் தோன்றியுள்ளார். அத்துடன் வடிவேலுடன் நகைச்சுவை காட்சிகளில் கருப்புசாமி குத்தகைக்காரர், கந்தசாமி போன்ற திரைப்படங்களிலும் நடித்து மீண்டும் விட்ட இடத்தை பிடிக்க ஆரம்பித்து விட்டார் இவர். அதனைத் தொடர்ந்து இவருக்கு காமெடி காட்சிகளும் காமெடி ரோல்களிலும் கிடைக்க ஆரம்பித்து மறுபடியும் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் முதல் பல்வேறு திரைப்படங்களில் நடித்த இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை கடைசியாக நடித்திருக்கிறார். மேலும் இவர் பாலிவுட் ஸ்டார் நடிகர் ஷாருக் கான் நடிப்பில் வெளிவந்த சென்னை எக்ஸ்பிரஸ் திரைப்படத்தில் கூட ஒரு முக்கிய காமெடி காட்சியில் ஷாருக் கானுடன் நெருக்கமாக நடித்திருக்கிறார். அத்துடன் நடிகை சகிலாவுக்கு ஜோடியாக ஒன்னர குள்ளன் என்ற திரைப்படத்தில் இவர் லீட் ரோலில் தொடங்கி தொடங்கியுள்ளார். அதன் மூலம் இவர் பாலிவுட் சினிமா ரசிகர்கள் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். திரைப்படங்களை தாண்டி பல டிவி சீரியல்களிலும் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் செய்தும் அசத்தி இருக்கிறாராம். அது மட்டுமன்றி சினிமாவில் மிகச்சிறந்த கலைஞராகவும் பார்க்கப்பட்டாலும் இவரது நிஜ வாழ்க்கை பலர பல சோகங்களையும் நிறைந்துள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. ஆம், இவர் குள்ளமாக இருப்பதால் இவருக்கு திருமணமே நடக்காது என பலர் கூறி வந்த நிலையில் இவரது தந்தை இவருக்கு திருமணம் செய்ய வேண்டும் என கூறி வந்தாராம். கிங்காமி அம்மாதான் அவருக்கு திருமணம் செய்து பார்க்க வேண்டும் எனது ஆசைப்பட்டு கலா என்கிற பெண்ணை இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் திருமணம் செய்து வைத்தானார். இவர்கள் திருமணம் வடபழனி முருகன் கோயிலில் நடைபெற்றது என்று குறிப்பிடத்தக்கது. திருமணமே நடக்காது என்று கூறியவர்கள் மத்தியில் மூன்று பிள்ளைகளுடன் மனைவி, குட்டி குழந்தை என மிகுந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. தமிழ் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் உள்ளிட்ட பல்வேறு மொழி திரைப்படங்களிலும் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவர் நடித்திருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது.